ஊர் பூரா சத்த போட்டு சொல்லிருக்க ஊர் பூரா சொன்னாலும் பரவாயில்லடா தாலுக்கா தாலுக்கா தம்பட்ட போட்டு சொல்லிருக்க அதுக்கு தண்டனையா இருபத்தி நாலு மணி நேரம் இங்கே இரு ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியல இருபத்தி மணி நேரம் எப்படியா இருக்க முடியும் கண்டிப்பா இருப்படா இருப்ப நாளைக்கு வந்து பார்க்கறேன் நாளைக்கா சாமி போங்க போங்க எவ்வளவு காலமா வராமையா போயிருவா யார் பாப்பினாலு இந்த உசு உசுங்கிறது ஆட முன்னால் வாங்கும் அண்ணன் பார்க்குறப்ப அங்கே கரெக்டாக வந்து பார்க்கணும் கூடவே வந்து கல்லூலி மங்க மாதிரி வாழ்க்கையை மாட்டி விட்டுங்க வைங்க ஓ அவ்வளோதான் கல் எடுத்து மண்டே உடைச்சிருவோம் உடச்சே வந்து கற்புறுத்தக்குடு என்னது ஃபார்ந்த கூட்டிகிட்டு விளையாட வந்திக்கிறா நீங்கள் நாதர் முடி மேலே நிற்கும் நல்ல பாம்பே நீ இறங்கி வந்து ஆடு பாம்பே ஆடு பாம்பே ஒரு போடு போடு பாம்பே இது ராகம் இது ராஜன் நாகராஜன் வந்திருக்கிறார் நாகராஜப்பா எல்லோரையும் கப்பத்தப்பா சாமியோ ராஜ கும்புலோ பார்த்தா கோயில் கெட்டி வாங்கி போட்டுருக்கு ஏய் எல்லாம் உளுந்து கும்பிடுங்கப்பா

ஏனென்றால் அவன் என் கண்ணுக்குள்ளே திரிகிறான் அதுபோக அவன் மாடு வைக்கும் போது அவனுக்கு வெயிலில் நடக்க விடாமல் அவனுக்கு ஒரு புல்லட்டு வாங்கி கொடுத்து பேண்ட் செட்டு வாங்கி கொடுத்து ஒரு தொப்பியும் வாங்கி கொடுத்து தொப்பியா அவன் போட்டிருக்காரு அவனை அவனை அழகு பார்க்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் அவனை கைத்து கட்டில் போட்டு வெளியில் படுக்க விடாமல் ஒரு பஞ்சமத்தை வாங்கி கொடுத்து அவனுக்கு ரூம் போட்டு ஏசி போட்டு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்

என்ன எழுதுகிறா அண்ணனுக்கு தம்பி எழுதுவது நானும் அண்ணனுக்கு இல்ல இல்லையா அதெல்லாம் இல்லையே இல்லையா இருக்குடா இருக்குடா எங்கடா இருக்கு இருந்தா படிக்க மாட்டேனான் அப்படியே படிக்கிறது இல்லையா அடுத்து படா ஊட்டு எழுத்து சுருக்க எழுத்து என்னடா படிச்ச படி படி நான் நலமாக வந்து சேர்ந்தேன் அப்பா அம்மா நலமா அப்பாவுக்கு வேலா வேலைக்கு மாத்திரை கொடுக்கவும் இரண்டு நாட்களாக எனக்கு ஜலதோஷம் என்னடா ஐயா ஒன்று நின்னு வந்தலையா ஒருத்தர் ஐயா சும்மா நிலுறா ஆ

ஏண்டா கத்துற கட்ரா கட்ரா என்ன ஆகாது சீக்கிரம் கட்டுறா கையில குடுத்து நீ பாடு போய் போயிருக்கேன் கள்ள வாங்கிட்டு போடா ஏடா அதை எடுத்துட்டு போய் நான் என்ன தாஜ்மஹாலாக கட்ட போறேன் தூக்கி போட்டு போட கிறுக்கு பையன் ஏய் நான் கிறுக்கு என்னடா சும்மா இருக்கிற அந்த கல்லை கையில் கொடுத்து போய் கிறுக்குப்பை சொல்லிட்டு போற இல்லை இருக்குடா ஒரு நாளைக்கு இதே கல்லை தூக்க வைக்கிற ஐயோ கப்பயிடலாம் அம்மா யாரு

ஓ வெட்டினு புடிங்கிட்டாகா இழுக்கவே இல்ல வேட்டிய தூக்கி போட்டு புடிங்கிட்டியாமா காப்பாத்துறா அண்ணே கட்டிக்கனே அப்ப நீ வெட்டிக்கிற இதோட டேய் என்னடா யாயது டேய் யாரா அது இங்க வந்து படுத்துருக்குறது மனுஷன் தான் படுத்து கிடக்குறான் பார்த்தா தெரியல மிருகமா தான் பிரிச்சிருப்போம்ல யார் நீ எந்த ஊரு ஏங்க எந்த ஊரா இருந்தா உங்களுக்கு என்ன இருங்க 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 கள்ளக்கில போடுங்க கள்ளக்கில போடுங்க கள்ளக்கில போடுங்க ஏங்க எல்லாமே நம்ம ஊரா தானங்க ஏங்க கோவப்படுறீங்க அப்படி மரியாதை பேசுறா

இந்த வீட்டில் எவன் முதலாளி வேலைக்காரன்னு தெரியல இதை கண்டுபிடிக்க ஒரு வாரம் ஏய் சாப்பிடுப்பா உன்னதான் காது கேட்கலையா ஐயா ஊரில் கிடையாது அவர் இல்லாத நேரத்தில் உனக்கு மூணு நேரம் கஞ்சி நான் தாண்டி ஊத்தணும் தெரிஞ்சுக்க ஓவர குலைக்க ஆள் பார்த்து குழைக்க பிழைக்க சொல்லிட்டு நான் ஒே ஒரு ஜக்கெட் போட்டு போட்டு சட்னி ஆயிருக்கு வர வெறும் எனக்கு பிடிச்சிருக்க